ஐயோ மழை ஊத்துதே, கொடை கூட எடுக்காம வந்துட்டேனே. இந்த அலமேலத்தை பேச்சை கட்டுக்கிட்டு வந்து இப்படி மாட்டிக்கிட்டே கை காலெல்லாம் நடுக்குதே. ஐயோ சில்லுன்னு இருக்குதே, சில்லுன்னு இருக்குதே, என்ன பண்ணுவேன்? ஐயோ இது இப்ப எதுக்கு இந்த மழையில எதுக்கு நீங்களா இப்ப அந்த வயக்காட்டுக்கு வந்தீங்கிறேன். இது இது வீட்டுல உட்காந்துருக்கிறோம்ல, ஒரு போனை போட்டிருந்தா நான் வந்திருப்பேனா என்ன? என்ன போங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க?
டேய் ஐயா சாமி, எதுக்குடா அந்த மலையில எதுக்குடா எல்லாரும் இங்க இழுத்துக்கிட்டு வர நீனு? டேய் ரத்னவேலு, வீட்டுக்கு போலாம் வாடா, சிலு சிலு சிலுங்குதுடா.
ஆமா முடியல, குளிருது, முடியல, என்னால முடியல. ஐயோ வெயில் காணுமே, வெயில் அடிக்க மாட்டேங்குதே. அடச்சே நெட்டவள்ளி வாய மூடுடி. கருவாடு கருவாடுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் கருவாட்டு குழம்பா திங்குது. உடம்புல என்ன ரத்தமே இல்லையா? ரெண்டு சொட்டு மழை மேல விழுந்தோடனே குளிருதுங்கிற கிளவி நாங்களே நல்லா ஸ்ட்ராங்கா நின்னுகிட்டு இருக்கிறோம். உனக்கு என்னடி கேடு? ஆ பார்த்தா அலமேலத்த குளிர குளிர் என்னன்னு என்னதானே தெரியும். குளிருக்கு என்ன கிளவி தெரியுமா, குமரி தெரியுமா? குளிர் வந்தா குளிர வேண்டியதா, இதுக்குள்ள என்ன கணக்கு இருக்குதா என்ன? எங்க பாரு, இவ தான் வளர்ந்து கட்டவ இப்படி குளிருதுங்கிறான. அந்த புறாக்கரமா என்ன விசிறி மாதிரி கையை ரெண்டு பக்கத்து விசிறி கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பண்ணுது? குளிருது, வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வாங்க. இந்த குளிருக்கு சூடா காஃபி இல்லைன்னா டீ, ஐயோ வாழைக்காய் பஜ்ஜி இல்லைன்னா மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா கொஞ்சம் சூடா கதகதுன்னு நல்லா இருக்குமே. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சூடா பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஐயோ இம்மழையிலே நின்னுக்கிட்டு வாங்க, முதல்ல வீட்டுக்கு போலாம் வாங்க. உங்களுக்கு பச்சி தானே வேணும், நான் சூடு தரேன் வாங்கடி.
கிழவி, வாழைக்காய் வீட்டில் இருக்கா என்ன? நீ முன்னாடி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு போ, நான் வர வழியில வாழைக்காவும் கடலமாவும் வாங்கிட்டு வரேன். போ, போய் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் சூடு பண்ண, அதுக்குள்ளார நான் ரிட்டுன்னு வந்துடுறேன்.
பால்காரவர்னா பால்காரவர் தான், முத்துன்னா முத்து மாதிரி மனசு, என்ன மனசு, வானத்தை போல மனம் படைச்சு. குளிருது, இல்லாட்டி எல்லா பாட்டும் முழுசா பாடிடுவேன். ஐயோ, இந்த மழை எப்பத்தான் முடியுமோ தெரியலையே. ஏண்டி நெட்டவள்ளியே, இது மழை கிடையாது, புயல் இல்ல. புயல் எப்ப கரைய கிடக்குதோ அப்பதான் புயல் அடிக்கும். எத்த அலமேலத்த நீ வாயி மூடுத்த. ஓ புயலாவது மயிலாவது அது அது இருக்கிற குளிருக்கு வீதியாச்சும். இந்த பாரு பஞ்சு, என்ன சொன்ன, வீட்டுக்கு போனா பச்சி விட்டு தரேன்னு சொன்னல, போ போய் பச்சி சுட்டு எடுத்துட்டு வா. குளிர் நான் அடுக்குது வட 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 வடன்னு. போ போய் காஃபி டீ ஏதாவது எடுத்துக்கிட்டு வாங்குறேன். நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அம்மாடி பஞ்சவர்ணா, வயல்லேருந்து ஓமவல்லி இலையோட பறிச்சுட்டு வந்தேன் பாரு. அந்த பாரு, அந்த அம்மி கட்டையில வச்சிருக்கிறேன், அலசிவிட்டு அதுல நாலு பச்சை போடுமா, அருமையா இருந்துமா அன்னைக்கு.
ஆ சரிங்கண்ணே. நீ இன்னும் திருந்த மாட்டையா? ஆடு மாடு திங்கிற இலை தலையெல்லாம் தின்னுக்கிட்டு பச்சினா வாழைக்காயில மிளகாயில போட்டு அப்படி கறக்கு முறகுன்னு கடிச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இலையில போட்டு பச்சி சுடுதான் பச்சி. ஏ பஞ்சு, நீ என்ன சுட்டுக்கிடு பஞ்சு அவருக்கு.
உனக்கு என்னடி, உனக்கு எங்க வயிறு எரியுது? ஏன் தங்கச்சி எனக்கு செஞ்சு கொடுக்குது, நான் சாப்பிடுறேன். உனக்கு தேவையான பச்சி உனக்கு செஞ்சு கொடுக்கும், நீனும் சாப்பிடு. மருமவ இல்லைன்னு என்னகிட்ட சண்டைக்கு வர பாக்குறியா நீனு?
ஆஹா காரமான சூடான பச்சி.
அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த மலைக்குத்தான் சூடா பச்சியும் காஃபியும் குடிக்கிறோம். அதை குடிக்கும் போது உள்ள கத கதன்னு இருக்குது, இந்த குளிருக்கு எதமா இருக்குது. அப்பாடா, மழை கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. பஞ்சவர்ணா, காஃபியும் பஜ்ஜியும் சூப்பரோ சூப்பர். இப்ப எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, எங்க வீட்டுக்கு போக முடியாது, வீட்டுல யாருமே இல்லை, நான் தனியா இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தாயம் விளையாடுவோமா, இல்லாட்டி பல்லாங்குழி விளையாடுவோமா? எது விளையாடலாம்? இத்தனை பேர் இருக்கோம்ல, சேர்ந்து விளையாடுவோம், சொல்லுங்களேன்.
டேய் ஏச்சம்மிய, டேய் நம்ம கேரம் போர்டு விளையாடுவோம் வாடா. டேய் ஆமாண்டா, கேரம் போர்டு விளையாண்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. டேய் ரத்தனா வாடா வாடா வாடா. ஐயோ இந்த மழைக்கும் இந்த சூடா பஜ்ஜிக்கும் டீக்கும் அப்படி உக்காந்து கேரம் போர்டு விளையாண்டுக்கிட்டே சாப்பிடுற சுகமே சுகம்தான். இன்னைக்கு மாதிரி என்னைக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுடா. திஸ் புயல் நேம் is bengal. எங்க வீட்டுல காலையில வெண்பொங்கல்.
என்ன பல்லாங்குழி தாயகட்டன்னுகிட்டு எடியே நெட்டவள்ளியே விளையாடுவோம் வாடி. என்ன பண்ற அப்படி உட்காந்துட்டு ஊரு கதையை பேசிக்கிட்டு விளையாடலாம் வாடி. Yes, that is Panchavarnam, sportive person, very very good. ஆமா பஞ்சவர்ணா, நம்மளும் விளையாடுவோம். பல்லாங்குழி விளையாண்டு எம்புட்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மழை வந்தா தான் நம்மளுக்கு இந்த மாதிரி விளையாட்டுலாம் இருக்குங்கிறதே நினைவுக்கு வருது.
பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாட சொல்லவா பறந்து செல்லவா பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா தன தான நான தான நான தான நானா.
நான் நானும் விண்ணோடு மேல சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன, இங்கே நான் சென்றாலும் என்னோடு வருவாயோ, நில்லாமல் போனாலும் சொல்லாமல் வருவாயோ, நிக்காமல் மீண்டும் சந்திப்பாயோ. எடியே, என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஆனா அதை இப்படி பாட மாட்டா. ம், அவ நல்லா பாடுவா. நீ ஏன் இப்படி தப்பு தப்பா பாடுற? பாட தெரிஞ்சா பாடு, இல்லாட்டி பாடாதடி நெட்டு. ஆ எத்தே அலமேலத்தே, இங்க பாரு, நான் பஞ்சவர்ணம் ரெண்டு பேர்ட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். வாழைக்காயில பச்சி போடுறீங்க, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்குல போடுறீங்க, மிளகாயில போடுறீங்க, வெங்காயத்தில் பச்சி போடுறீங்க, ஏன் முட்டையில கூட பச்சி போடுறீங்க, ஆமா இம்புட்டுலையும் பச்சி போடுறீங்களே. அடுத்தது நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும்டி. ஆமா நெட்டவள்ளி, வேண்டாம் வேண்டாம், இருந்தாலும் நான் கேட்பேன். இம்புட்டுலையும் பச்சி போடுற நீங்க கருவாட்டுல என்னத்துக்கு பச்சி போட மாட்டேங்கிறீங்கிறேன்.
ஆமா.
ஐயையோ என்னால முடியலையே. எம்மா ஒண்ணு இந்த பொண்ணை கொண்டு எங்கேயாச்சும் விட்டுடுங்க, இல்லாட்டி எங்களை கொண்டு எங்கேயாச்சும் விட்டுடுங்க. ஐயையோ என்னை கொண்டு அனாதை ஆசிரமத்துல கூட சேர்த்து விட்டுடுங்களே. இந்த புள்ள பேசுற பேச்சு என்னால பொறுத்துக்க முடியலையே, நெஞ்சு வலி வருது. ஐயையோ பஞ்சவர்ணம் என் பேரன் கல்யாணத்தை பார்க்காம போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. இது பேசுற பேச்சு எனக்கு நெஞ்சு வலி வருது, நீ நெஞ்சு வலி வருது.
அடியே நெட்டவள்ளி, தயவு செஞ்சு சாவடிச்சிடாதடி. ம், எங்களுக்கு இன்னும் பேரம்பத்தியவே பார்க்கல. நாங்களாச்சும் பரவாயில்ல, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிவிட்டோம். இந்த பஞ்சவர்ணம் இருக்காளே, அந்த பேரனுக்கு ஒரு மாலை எடுத்து போடுற வரைக்கும் உசுரோட இருக்கணும் முடி. இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசாதடி, முடியலடி. இது இது என்ன தமிழ்ல சொல்லிவிட்டானா? எது என் ஆசை? அஹ், முடியும்னா முடியும்னுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னுங்க. அஹ், என்னமோ உங்களை நான் கொலை பண்ண வந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அஹ், நல்லா பார்த்துக்கோங்க.
மாடி நெட்டவள்ளியே, இதுக்கு நீ கொலையே பண்ணிருக்கலாமா? ஆமா கொலையே பண்ணிருக்கலாம். இந்த மாதிரிலாம் பேச சொல்லி உனக்கு யாருதாம்மா சொல்லி கொடுக்கறது? உனக்கு மட்டும் ஏமா இப்படி எல்லாம் தோணுது? நீ உண்மையிலேயே மனுஷிதானா, இல்லை ஏதாச்சும் வேற கிரகத்துலேருந்து இங்கே தப்பி தவறி தெரியாம வந்து நீ மாட்டிக்கிட்டியா? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. என்னத்த சொல்லிக்கிட்டு போ.
That is the power of Nettavalli. Power off தாண்டி நெட்டவள்ளி. புயல் எப்ப வருதுன்னு சொன்னானா அப்பவே பவர் ஆஃப் தான். ஆனா உன் பவர் ஆஃப் இருக்கு பாரு, உலகத்துல யாருக்கும் வராதடி. ஆமா, இன்னைக்கு நீ பேசின பேச்சு இன்னும் நாலு நாளைக்கு உன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு இருக்கிறேன். என் வீட்டு பக்கம் வந்துடாதடி, வந்துடாத. இந்த கொடுமை எல்லாம் கேட்க முடியாம தான் உன் புருஷன் பாவம் வெளிநாட்டிலேயே நாயா கஷ்டப்பட்டு பணத்தை மட்டும் உனக்கு அனுப்பிட்டு ஏதோ நம்ம நிம்மதியாவாச்சும் இருப்போம், அங்கேயே இருக்கான் போல இருக்குடி. நான் கூட பாவம் அந்த ஒத்த பிள்ளையோட இருக்கீங்களே, அவங்க வந்தாங்கன்னா துணையோட துணையா ஒரு பிள்ளையா போயிடுமேன்னு நினைச்சேன். ஐயையோ, இங்க வந்தானா உன் புருஷன் உன் பேச்சை கேட்டுட்டு உசுரோட இருப்பானா என்னமோ. அப்படி புள்ள போய் சேர்றதுக்கு அது வெளிநாட்டிலேயே காலம் பூரா உசுரோடையாவது இருந்துட்டு போகட்டும்.